எல்லாரும் பணம் சம்பாதிக்க ஓடிட்டே இருக்கோம் நம்ம குழந்தைங்களுக்காகவும். அமைதி இருந்தால் பணம் தானாக ஃபாலோ ஆகும். இதை புரியாமல் குழப்பத்திலேயே ஓடிட்டு இருக்க பலரில் நீங்களும் ஒருத்தரா? அப்போ இந்த video உங்களுக்கு தான். என்னுடைய ஃபிலாசபி ரொம்ப சிம்பிள். இந்த சேனலில் நான் உங்களுக்கு பணம் சார்ந்த ட்ரிக் எதுவும் சொல்லி தர போகிறதில்ல. பணம் உங்களை தானாக தேடி வர்றதுக்கான உங்கள் மனம் சார்ந்து நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பேன். எல்லாரும் பணம் சம்பாதிக்க ஓடிட்டே இருக்கோம், நம்ம குழந்தைங்களுக்காக வெல்த்தை சேர்க்கவும் ஓடிட்டே இருக்கோம். ஆனால் இதில் நம்மள்ட்ட என்ன இல்லை? அமைதி தான் இல்லை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அமைதி இருந்தால் பணம் தானாக ஃபாலோ ஆகும். இதை புரியாமல் குழப்பத்திலேயே ஓடிட்டு இருக்க பலரில் நீங்களும் ஒருத்தரா? அப்போ இந்த video உங்களுக்கு தான். நம்ம எல்லார்கிட்டுமே ஒரு புரிதல் இருக்குது, பணம் வந்தால் அமைதி தானாக வந்துரும்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை அது இல்லை. அதுக்கு அப்படியே ரிவர்ஸாக மனசில் அமைதி இருந்தால் தான் பணம் நம்மக்கிட்ட நிற்கவே ஆரம்பிக்கும். நம்ம எல்லார்கிட்டையும் இருந்து பணம் ஓடிக்கிட்டே இருக்கு. காரணம் வருமானம் இல்லாமல் இல்லை, செலவுகளாலையும் இல்லை, மார்க்கெட் நமக்கு சரியில்லைங்கிறதாலையும் இல்லை. பணம் ஓடுறதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான், அன்செட்டில்டு மைண்ட். நாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உண்மையாக பணத்துக்கு எதிரி யாருன்னா நமக்குள்ளே இருக்க இந்த விஷயங்கள் தான். பயத்தில் முடிவெடுப்போம், டென்ஷனில் பேசுவோம், ப்ரெஷரில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், கன்ஃபியூஷனில் எப்போவுமே கமிட் பண்ணிகிட்டே இருப்போம். இது எல்லாம் தான் நம் மனசுக்குள்ளே இருக்க பணத்துக்கான எதிரிங்க. பணம் சார்ந்த என்னுடைய ஃபிலாசபி ரொம்ப simple. Money is not a reward, money is response. உங்கள் மனசு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்கள் பணம் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். அமைதியான மனசு தான் கிளியரான டெசிஷன் எடுக்க உதவும். கிளியரான டெசிஷன் தான் நிரந்தரமான பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியை உருவாக்கும். நிரந்தரமான பணம் சம்பாதிச்சோம்னா அதுதான் அமைதியான ரிச்சான ஒரு லைஃப்பை உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் ரியல் ரிச் லைஃப். ஆடிட்டராக 20 வருஷங்களாக பல பேருடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த ஒரு விஷயம், அமைதி இல்லாத முறையில் வந்த எல்லா பணமும் அமைதி இல்லாமலே போயிடுது. அமைதியோடு வந்த பணம் எல்லாம் எங்கேயுமே ஓடுறதில்ல, தலைமுறை தாண்டிய செல்வங்களாக உருவாகிறத நாங்கள் பார்த்துருக்கோம். பணம் சார்ந்த மைண்ட் செட்டை மாற்றுறதுக்கு பெரிய டெசிஷன்லேருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தினமும் 5 நிமிஷம் நீங்கள் இதை செஞ்சால் போதும். எந்த பயத்தில் இன்னைக்கு பணம் சார்ந்த முடிவுகளை நான் எடுத்தேன், இதில் எந்த கிளாரிட்டி என்கிட்ட மிஸ் ஆகுது நான் முடிவு எடுக்கிறப்போ, இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு கேள்விகளை மட்டும் டெய்லி உங்கள்கிட்ட நீங்கள் கேட்டால் போதும். இந்த சேனலில் நான் உங்களுக்கு பணம் சார்ந்த ட்ரிக் எதுவும் சொல்லி தர போகிறதில்ல. பணம் உங்களை தானாக தேடி வர்றதுக்கான உங்கள் மனம் சார்ந்து நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பேன். இந்த கிளாரிட்டி உங்களுக்கு பயன் தந்திருந்தா இதே மாதிரி உண்மையான விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண ரெடியாக இருக்கேன். Clean money, clear mind, legacy life. மீண்டும் சந்திப்போம். அமைதியாக, நிம்மதியாக. நான் உங்கள் sj ragunathan.